உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் இன்னைக்கு அந்த கட்சியோட கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அது போக கட்சியோட பாடலையும் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த நிகழ்ச்சி பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையகத்தில் நடந்துருந்துச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. சரியாக சொன்ன மாதிரி ஒம்பது பதினஞ்சு மணிக்கே விஜய் வந்து விழா அரங்குக்குள்ளே வந்துட்டார். ஸோ தன்னோட பெற்றோர்கள்கிட்ட ஆசி வழங்கிட்டு அவங்கள கட்டி அணைச்சி அன்பை வெளிப்படுத்திட்டு மேடை ஏறி விஜய் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சார்.
இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை வந்து போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன். அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு எப்போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நாம் எல்லாருமா சேர்ந்து உழைப்போம்.
அதே மாதிரி விஜயோட கட்சி மாநாடு நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரியான இடம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அவரோட மாநாடு நடத்துறதுக்கு வந்து அரசியல் ரீதியான சிக்கல்கள் இருக்குன்னு நிறைய செய்திகள் வந்து கடந்த சில நாட்களாக வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து அதை பற்றியெல்லாம் வந்து விஜய் ஏதோ பேசுவார், இல்லை ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் அதையெல்லாம் பற்றியும் கூட வந்து விஜய் எதுவுமே பேசவே இல்லை.
ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க, தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியாக தான் நான் பார்க்கிறேன். இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல இதெல்லாம் நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம், சரிங்களா? அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள். இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அடுத்த மாநாட்டுக்கு அண்ணன் ரெடியா இருக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கொடியுரிமை விழா நடந்திருக்கு. பட்டி தொட்டி எல்லாம் இனிமே எங்க கொடி தான் பறக்கும். அது அண்ணனும் சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவுல தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்கள் ஆசைலாம் நிறைவேறிடுச்சு. இன்னும் ரொம்ப ஈகராக மாநாடை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக இருக்கு. கொடி தான் அறிவிச்சிருக்காரு. இதோட கட்சியோட கொள்கை கோட்பாடு எல்லாம் மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லி பாட்டு ஓட ஓட கண்ணீர் தா அழுக தாங்க முடியல எங்களுக்குலாம்.
இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் எங்கள் தலைவர் இப்படிலாம் வருவாருன்னு. ஆனால் வந்துட்டாரு. எங்களை இது அவர்னா அவர் மூலியமா எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நாங்களும் எல்லாரும் சேர்ந்து நல்லது பண்ணுவோம்.
கண்டிப்பா அண்ணன் இருபத்தாறுல சிஎம் தான்.
தமிழ்நாடே எதிர்பார்த்த, அதான் அப்படி சொல்லக்கூடாது, இந்தியாவை எதிர்பார்த்த ஒரு தருணம். இந்த தருணத்துல தளபதியார் கூட சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன்ல பங்கெடுத்தது நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறோம். எப்படி இன்னைக்கு நாடெங்கும் தளபதியாரோட கொடி ஏற்றப்பட்டதோ அதே போல எங்களோட மக்களையும் மக்களோட மனசுலையும் தளபதியார் கொடி ஏற்றப்பட்டிருக்கிறங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழாக்காக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமா நான் விஜய் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து கட்சி அரசியலுக்கு வரணும்னு நாங்கள் ரொம்ப விருப்பப்பட்டோம். காமராஜர் காலத்தில் வந்து அந்த அரசியல் நடந்தது. இனிமேல் அந்த அரசியலை பார்க்கணுன்னா விஜயை வச்சு தான் பார்க்க முடியும்னு நாங்கள் உறுதியை நினைச்சோம். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு பாடல் வந்து அது கொடுக்கணும்னு அது அவரால் தான் முடியும். அதில் என்ன இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
குறிப்பா அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விழா அரங்குக்குள்ள நிர்வாகிகள் வர தொடங்கிய சமயத்திலேயே அவங்களுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு உறுதிமொழி படிவத்தை வந்து கொடுத்திருந்தாரு. அந்த உறுதிமொழி படிவம் அப்படிங்கிறது ஏற்கனவே வெளியானதான். விஜயை வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அந்த உறுதிமொழி படிவத்தை ஏற்கனவே வந்து வெளியிட்டிருந்தாரு. அதாவது என்னன்னா, எந்த சாதி மத வேறுபாடு இல்லாமலும் பிறப்பிட வேறுபாடு இல்லாமலும் எல்லாரும் வந்து சகோதரத்துவமா இருக்கணும். அதே மாதிரி மொழிப்போர் தியாகிகளோட அந்த இலக்கை வந்து எட்டுறதுக்கு வந்து லட்சியமா வந்து நாம வச்சுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழை மையப்படுத்தி, அப்புறம் வந்து அந்த பிளவுவாதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மையப்படுத்தி ஒரு உறுதிமொழி படிவம் வந்து முன்னாடியே வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்புல வந்து வெளியாகிருச்சு. அந்த உறுதிமொழி படிவம் தான் இப்போ வந்து நிர்வாகிகள் மத்தியிலையும் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ விஜயுமே அந்த அந்த உறுதிமொழி படிவத்தை வந்து கையில ஏந்தி மேடையில நின்று விஜய் வந்து அந்த உறுதிமொழி படிவத்துல இருக்கிற அந்த அம்சங்களை வாசிக்க வாசிக்க நிர்வாகிகளும் திரும்ப வாசிச்சு உறுதிமொழி வந்து எடுத்துக்கிட்டாங்க. உறுதிமொழியெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கட்சியோட கொடியை விஜய் அறிமுகப்படுத்தி வச்சாரு. இந்த கட்சி கொடியை பத்தின தகவல் நேத்தே வந்து வெளியாகிருந்துச்சு. அதாவது ரெண்டு போர் யானைகள், அதுக்கு நடுவுல வந்து ஒரு வாகை பூ இருக்கும். அதே மாதிரி கட்சி கொடியில மஞ்சள் சிவப்பு கலர் இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து நேற்றே வெளியாகிருந்துச்சு. ஸோ அந்த தகவலை வந்து உண்மையாக்குற மாதிரி இன்னைக்கு அந்த கொடி வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி வெளியான தகவல்கள் மாதிரியே மஞ்சள் சிவப்பு கலர்ல ரெண்டு போர் யானைகளுக்கு மத்தியில வாகைப்பூ இருக்கிற மாதிரியான கொடியை வந்து விஜய் அறிமுகப்படுத்தி வச்சாரு. ஸோ வாகைப்பூ அப்படிங்கிறது வந்து நாம எல்லாருமே வந்து படிச்சிருப்போம், தமிழ்ல சங்க இலக்கியங்கள்ல வந்து படிச்சிருப்போம். என்னன்னா, போர்ல வெற்றி பெற்று வர மன்னனுக்கு வந்து வாகைப்பூ சூடி வரவேற்பாங்க. ஸோ அது அதோட ஒரு சின்னமா வந்து அந்த வாகைப்பூ அப்படிங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு பாடலுமே, கட்சிக்கான ஒரு பாடலுமே வெளியிடப்பட்டுச்சு. அது பாடலாசிரியர் விவேக் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட கரியர்ல வந்து அந்த அரசியல் பேச்சுக்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மிக முக்கியமான பாடலாசிரியராக விவேக் வந்து இருந்திருந்தாரு.
விஜய் அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற பேச்சுக்களை வந்து தீவிரமான சமயத்துல விவேக் வந்து அவரோட படங்கள்ல மிக முக்கியமான பாடல்களை எல்லாம் எழுதியிருந்தாரு. ஆளப்போறான் தமிழ் அப்படிங்கிற பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான பாடல். விஜயோட அரசியல் வெறிக்கையை வெளிக்காட்டுற மாதிரியான ஒரு பாடலா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு விரல் புரட்சின்னு வந்து ஒரு பாட்டை எழுதியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி முக்கியம் மிக முக்கியமா அந்த அரசியல் சர்ச்சைகளுக்கு வந்து அந்த தீனி ஊட்டுற மாதிரி வந்து பாடல்களை வந்து விஜய்க்கு வந்து எழுதி கொடுத்திருந்த விவேக் அவர்கள் தான் இப்போ வந்து விஜய்க்கான அந்த கட்சி பாடலையுமே வந்து வெளி எழுதி கொடுத்திருக்கிறாரு. இசையமைப்பாளர் தமன் வந்து அந்த பாடலுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. தமிழங்கொடி, தலைவங்கொடி, வீரக்கொடி, விஜயக்கொடி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வந்து அதுல இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுபோக மிக முக்கியமா இன்னொரு இன்னொரு வரியுமே வந்து இருந்துச்சு. என்னன்னா, மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒழிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி இருந்துச்சு. இந்த மூன்றெழுத்து மந்திரம் அப்படிங்கிறது தமிழக அரசியல மிக முக்கியமான ஒரு வரி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் நடிச்சிட்டு இருந்த சமயத்தில், அவர் திமுக தீவிரமா இயங்கிட்டு இருந்த சமயத்துல அவரோட படங்கள்லையுமே இந்த மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வரிகள் எல்லாமே இருந்திருக்கு. ஸோ அந்த மூன்று எழுத்து அப்படிங்கிறது தமிழக அரசியல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு இடத்தை பிடிச்ச இடம். ஸோ அதை வந்து நினைவுபடுத்துற மாதிரியும் விஜய் அப்படிங்கிற அந்த பேரை நினைவுபடுத்துற மாதிரியும் அந்த மூன்று எழுத்து அப்படிங்கிற அந்த அந்த வார்த்தை வந்து அந்த பாடல் வரிகள்ல இடம்பெற்று இருந்துச்சு. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த அந்த பாடல்கள்ல விசுவலாகவும் நிறைய மெசேஜ்களை வந்து விஜய் சொல்ல விசுவலாகவும் நிறைய விஷயங்களை வந்து விஜய் வந்து சொல்றதை வந்து பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, தமிழகத்தோட ரொம்ப கடைமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், இந்த மாதிரியான தொழிலாளர்கள் எல்லாம் அந்த பாட்டில் வந்து காமிச்சிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு, அப்புறம் வந்து நம்ம நம்ம கோயில் திருவிழாக்கள், அந்த மாதிரி வந்து நம்ம கலாச்சாரம் சார்ந்து, தமிழ் கலாச்சாரம் சார்ந்து, பண்பாடு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களையுமே அந்த பாடலை வந்து காண்பிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த பாட்டில் இன்னும் கவனிக்க வேண்டியது என்ன இருந்துச்சுன்னா, இந்த பாடல் தொடங்கும் போதே வந்து ரெண்டு மதம் கொண்ட யானைகள் வந்து மக்களை வந்து ரொம்ப வதைக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த யானைகளை வந்து இன்னும் ரெண்டு யானைகள், ஒரு நல்ல ரெண்டு யானைகள் வந்து அந்த யானைகளை வந்து தோற்கடிச்சு மக்களுக்கு வந்து ஒரு ஒரு நல் வாழ்க்கையை வந்து கொடுக்குற மாதிரியான விசுவல்ஸ் எல்லாம் வந்து இடம்பெற்றுருந்துச்சு. ஸோ இந்த இது ஒரு போர்க்காட்சி மாதிரி வந்து இடம்பெற்றுருந்துச்சு. இந்த போர்க்காட்சி முடிகிறப்போ விஜயோட அந்த கட்சி கொடி வந்து ஏற்றப்படுற மாதிரியான விசுவல்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்துல விஜய் வந்து தன்னோட கொள்கை, நான் யாரை எதிர்க்க போறேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து சொல்ற மாதிரி, மறைமுகமா சொல்ற மாதிரியான விஷயங்களா தான் வந்து இருந்துச்சு. இந்த பாடல் ஒளிபரப்பு போட்ட போதே வந்து பயங்கர ஆர்ப்பரிப்பு வந்து எழுந்துகிட்டே இருந்துச்சு அரங்கத்துல. எல்லாரையும் எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த கொடி இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்களே, இந்த கொடிக்கு வந்து ஏதோ ஒரு பின்னணி இருக்கும், ஏதோ ஒரு விஜய் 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 வந்து மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வரார் அப்படிங்கிறத இந்த கொடி மூலமா வந்து விஜய் வந்து விளக்குவார் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் இந்த கொடி வந்து இப்போ வெளியிட்டிருக்கோம், ஆனால் அந்த கொடியை பத்தி நான் விளக்கி எதுவும் இப்போ பேச போறதில்ல, நீங்க வந்து எல்லாரும் வந்து மாநாட்டுக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த மாநாட்டில் தான் இந்த கொடியை பத்தி நான் பேசுவேன், அந்த மாநாட்டில் தான் என்னோட கொள்கை கோட்பாட்டையும் நான் அறிவிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
வாகை சூடிய வெற்றி கொடி இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு இந்த கொடி. இன்னைக்கு தளபதி ஏத்தி முடிஞ்சதும் இனி உலகெங்கும் பட்டி தொட்டிலையும் இந்த கொடி இருக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இந்த மாநாடு வந்து தள்ளி போனதே ஒரு சாட்சி.
தளபதி மாநாடு போட போறங்கிறதுனாலயே அது நிறைய இடையூறு வருது. அப்பவுமே நாங்க நினைச்சிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேல தளபதி தான்ட்டு. அவங்க எத்தனை மாநாடு தள்ளி தள்ளி இடம் கொடுக்கலனாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போறது தளபதியோட ஆட்சி தான். மேல பறக்க போறது தளபதியோட கொடி தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எப்படி சொல்ல, தவமா தவம் இருந்த தலைவன் வந்து கொடியேற்றுறதுங்கெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மா- மாபெரும் பாக்கியம். வருங்கால தலைமுறையும் சரி, வ- இப்போ வாழ்ந்துருக்க தலைமுறைக்கும் சரி, ஒரு பெரிய விடிவு காலம் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி பேர ஆரம்பிச்சாரு. அந்த பேர்லேயே வெற்றி இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கொடி அறிவிச்ச கொடியிலையும் வெற்றி வாகை பூ கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறது எல்லாமே வெற்றி பாதையில போற மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இந்த தமிழக அரசியலில் இது ஒரு புதுவிதமான ஒரு நிகழ்வு. இது இது மாதிரி எந்த அரசியல் கட்சியும் நடத்தியிருக்காது. முத முறையாக எங்கள் தளபதி விஜய் அவர்கள் நடத்துறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடி பறக்கும், கொடி பறக்குது. பயம் எதிர்கட்சிக்கு பயம், எங்களுக்கு பயம் இல்லை. வரும்போதே இவ்வளோ சிறப்புன்னா வந்துட்டா எவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
அவருக்கு நல்ல மனசு இருக்குது, கண்டிப்பாக வருவார், நல்லது செய்வார், எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
கொள்கையை கேட்கும் போதே புல்லரிக்குதுண்ணா. அவரோட கொள்கையை வந்து யாரும் அதாவது எப்படி சொல்றது, கொடியை பற்றி அதெல்லாம் இது பண்ணலாம். பட் இருந்தாலும் அவர் கொடிக்கு வந்து நான் மாநாட்டில் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கான உள்ள உள் அர்த்தம் கண்டிப்பாக நிறைய இருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த கொடி ஆரம்பிச்சா அந்த கொடி ஆரம்பிச்சான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அந்த கொடிக்கெல்லாம் வந்து கேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ வந்து சேர சோழ மன்னர்களோட கொடியை வந்து மையத்தனமாக ஒன்று எடுத்திருக்காரு. அது கர்ஜிகமாக உள்ள ஒரு யானையோட இது பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து கொள்கை கொள்கை இப்போ வந்து பயங்கரமாக இருக்கும். பாட்டே இந்த அளவுக்கு இருக்கும்போது கொள்கையும் பயங்கரமாக இருக்கும். எங்க மாவட்ட தலைவரும் சரி, எங்க அண்ணன் தளபதியும் சரி, என்ன சொல்ல வர்றாருன்னா மற்றவர்களை குறை சொல்ல வரவே இல்லை. நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி செய்ய தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் எந்த கட்சியும் குறை சொல்ல வரல, எதுவுமே நல்ல வரல.
நான் சொன்னது போல தான், ஒரு ரம்ஜான், ஒரு கிறிஸ்மஸ், ஒரு தீபாவளி கொண்டாட்டம் எப்படி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு வெற்றி கொண்டாட்டமாக இருந்துச்சு.
எல்லாத்துலேயுமே சிக்கல் தான் தளபதிக்கு வந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பர்மிஷன் கொடுக்குறதுல இந்த மாநாடு நடத்துறது எல்லாமே எல்லாத்துலேயுமே சிக்கல் தான்.
அதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? பர்மிஷன் கொடுக்கறது, இடம் கிடைக்காம இருக்கிறது.
எல்லா எல்லாமே எல்லாமே நியூஸ் அவங்களே சொல்லியிருக்காங்கண்ணா.
ம்.
மா மாநாட்டுக்கே வந்து மதுரைன்னாங்க, சேலம்னாங்க, லாஸ்ட்டாக திருச்சி என்னாங்க, திருச்சி இல்லாமல் வீரபாண்டி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோ சிக்கல் கொடுத்துட்ருக்காங்க.
விக்கிரவாண்டியில வந்துருமா சீக்கிரம்?
அந்த அது கன்ஃபார்ம். நான் விக்கிரவாண்டி எங்களுக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிக்கல் கொடுக்குறாங்கன்னா அப்போ நீங்களே நினச்சி பாருங்கள், தளபதினா யாருன்னு உங்களுக்கே தெரியும். இதுலேயே தளபதினா மாஸ் தான் என்றைக்குமே.
பெரிய கட்சியை தாண்டி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இனிமேல் நான் தாண்டி வந்துட்டானே, டிஎம்கே போச்சு, ஏடிஎம்கே போச்சு, மக்களே வெறுத்துட்டாங்க, மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு வெறுத்துட்டாங்க. புதுசாக எங்களை எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்க்குறது தப்பு இல்லைல்ல. டிவிக்கேன்னு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தளபதியார் அவ்வளோ பண்ணியிருக்காரு. பசங்களுக்காக, எஜுகேஷனுக்காக, ஸ்கூலுக்கு அந்த எல்லா டொனேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சாப்பாடு வெளியில் உணவகம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா சாப்பாடு போட்டு கட்சி வரது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பண்ணியிருக்காரு. ஆரம்பித்தா நல்லா இன்னும் பெட்டராக பண்ணுவார், பயங்கரமாக பண்ணுவார். இனிமேல் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னா ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வாக தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் விஜய் வந்து பேச வேண்டிய விஷயங்கள், விஜய் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் அரசியலில் நிறையாவே இருக்குது. மெது மெதுவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக விஜய் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்றைய மாநாடும் அதில் ஒரு ஒரு முக்கியமான இன்றைய நிகழ்ச்சியும் அதில் ஒரு முக்கிய இன்றைய நிகழ்ச்சியும் அதில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் வந்து இருந்திருக்குது. ஸோ அடுத்தடுத்து விஜய் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள், ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.